இனிமைதான் பொழிந்ததே வழிந்ததே.
தைரியமாக தனிநாடு கேட்கும் சீமான், தட்டி தூக்க போகும் amitshah, கட்சி அங்கீகாரத்தை பறித்து மரண அடி கொடுக்க போகும் மத்திய அரசாங்கம். ஏற்கனவே வெளிநாட்டில் இருந்து விரும்பத்தகாத கால்கள் எல்லாம் வருது. பிரிவினைவாதியுடன் நாம் தமிழர் கட்சி தம்பிகள் யாராவது தொடர்பில் இருக்கிறாங்களா என்ற அடிப்படையில NIA வந்து அதிரடியாக சோதனை நடத்தியது. அதனுடைய வழக்கு அப்படியே நிலுவையில் இருக்கிறது. ஆனால் இப்ப சீமானை பொறுத்த வரைக்கும் மாவீரர்கள் தினம் என்று சொல்லிவிட்டு மே 18ல கோவையில பொதுக்கூட்டம் போட்டவர் தமிழ்நாடு தனிநாடாக வேண்டும் அப்படின்ற விருப்பத்தை பகிரங்கமாக அறிவித்திருக்கின்றார். 1960 காலகட்டங்களிலே வந்து திமுக போன்ற கட்சிகள் அத்தனையும் தனிநாடு கேட்கின்றனப்பா. இது இப்படியே விட்டோம்னா கன்னியாகுமரியிலிருந்து காஷ்மீர் வரைக்கும் தொத்திக்கும், அதனால் வளரவிடக்கூடாது என்பதற்காகவே அன்றைக்கு இந்திரா காந்தி அவர்கள் ஒரு சட்ட திருத்தத்தை கொண்டு வந்து எந்த ஒரு அமைப்பும் சரி தனிநாடு கோரிக்கை வைக்கக்கூடாது, பொது வழியில பேசவே கூடாது, அந்த கருத்தியலை உருவாக்க கூடாது, அது கருத்துரிமையில வராது, இன அழிப்பு என்றோ மொழி அழிவு என்றோ எங்களுக்கான உரிமை இல்லை என்று நீங்க போர்க்குரல் எழுப்பி பிரிவினையை நோக்கி போகக்கூடாது. உங்களுக்கான எல்லா உரிமையும் மீட்டெடுக்கக்கூடியது இந்திய அரசியலமைப்பு சட்டம் வழங்கி இருக்கக்கூடியது, உச்சபட்ச அதிகாரம் கொண்டது உச்ச நீதிமன்றம் இருக்கிறது. அதனால் உங்களுடைய உரிமையும் உங்களுடைய இனத்தையும் காப்பாற்ற வேண்டும் என்றால் நீதிமன்றத்தை, நீதித்துறையை நம்பலாமே அன்றி பிரிவினையை நம்பக்கூடாது. அப்படி யாராவது செஞ்சீங்கன்னா அடுத்தது கட்சி அங்கீகாரம் காலி, நினைவுல வச்சுங்க அப்படின்னு சட்ட திருத்தத்தை கொண்டு வந்தாங்க. உடனடியாக அண்ணா அவர்கள் திமுக தொடங்கினதுல இருந்து திராவிட நாடு திராவிட நாடு என்று சொல்லிக்கிட்டே இருந்தாரு. ஆனா திடீர்னு இந்த சட்டம் வந்த பிறகு அண்ணா அவர்கள் திராவிட நாடு கோரிக்கையும் அப்படியே தான் இருக்கிறது, திராவிட நாடு ஏன் கேட்டோம் அப்படின்றதுக்கான காரணங்களும் அப்படியே தான் இருக்கிறது. ஆனா இருந்தாலும் இந்திய ஒருமைப்பாடு என்ற அடிப்படையில நாம திராவிட நாடு கோரிக்கையை தள்ளி வைத்து விட்டு மாநில சுயாட்சியை கேட்கின்றோம், குறைந்தபட்சம் மாநிலங்களுக்கான அதிகாரத்தை அதிகப்படுத்தி கொடுங்க அப்படின்னு அண்ணா போன்ற அறிவாளிகளும் எக்கச்சக்கமான மக்கள் செல்வாக்கு கொண்ட திராவிட முன்னேற்ற கழகமும் தன்னுடைய நிலைப்பாட்டை மாற்றிக் கொண்டிருக்கின்ற பொழுது இன்றைக்கு அமித்ஷாவும் மோடியோ ஏம்பா அகண்ட பாரதம் அமைப்போமா அப்படின்னு கேட்டுக்கிட்டு இருக்கின்ற இந்த தருணத்துல தனிநாடு தமிழ்நாடு வேண்டும் அப்படின்னு சீமான் கேட்கின்றார்னா சீமானுக்கு ஏழ்ற ஆரம்பிச்சுதா இல்லையா? திருமாவளவன் அவர்கள் அடிக்கடி சொல்லிக்கிட்டே இருக்கிறாரு, மோடி அமித்ஷாவும் இன்னும் 10 ஆண்டு காலம் ஆட்சியில் இருந்தாங்கன்னா பாகிஸ்தானையும் ஆப்கானிஸ்தானையும் மியன்மாரையும் இணைத்து அகண்ட பாரதமாக அமைத்து விடுவார்கள். அதற்கான வேலையில ஈடுபட்டுக்கிட்டு தான் இருக்கிறாங்க.
பாகிஸ்தானை பயங்கரவாதிகளை ஒழிக்கின்றோம் என்ற அடிப்படையில அங்க இருக்கக்கூடிய அரசியலமைப்பு சட்டத்தை ஒழிக்க பாக்குறாங்க, அரசியல்வாதியை ஒழிக்க பாக்குறாங்க. மியான்மருக்கும் ஆப்கானிஸ்தானுக்கும் பணத்தை அள்ளி கொடுத்து இந்தியாவுடன் நேசமாக வர வைத்து அவங்கள இந்தியாவுடன் இணைச்சிடுவாங்க போல் இருக்குது. 10 வருஷம் ஆட்சி ஆண்டாங்கன்னா மியான்மரும் ஆப்கானிஸ்தானும் பாகிஸ்தானும் இந்தியாக்குள்ள வந்துடும், அகண்ட பாரதத்தை அமைச்சிடுவாங்க போல் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருக்க இந்த தருணத்துல சீமானை பொறுத்த வரைக்கும் என்ன சொல்றாருன்றத நீங்களே கேட்டு வந்துருங்க.
சின்ன சின்ன இனங்கள், 26 லட்சம் மக்கள், 10 லட்சம் 8 லட்சம் மக்கள் தொகை கொண்ட இனங்கள் எல்லாம் விடுதலை பெற்று சுதந்திரமாக வாழ்கிற போது உலகில் 13 கோடி மக்கள் தொகை கொண்ட தமிழ் பேரின மக்கள் ஏன் சுதந்திரம் பெற்று பெருமையாக வாழக்கூடாது? ஒரு இனம் என்றைக்கு முழுமையான விடுதலை அடையும்? அது என்றைக்கு தனக்கென்று ஒரு நாடு அடைகிறதோ அன்றுதான் அது முழுமையான விடுதலையே அடையும்.
20 லட்சம் 23 லட்சம் மக்கள் தொகை கொண்ட இனங்கள் கூட சுதந்திரமாக விடுதலை பெற்று இன்பமா இருக்கிறதா? நாம ஏன்டா 13 கோடி இருக்கிறோம், நாம ஏன் சுதந்திரமாக விடுதலை பெற்று இன்பமயமாக இருக்கக்கூடாது? எப்போது ஒரு நாடு இன்பமா இருக்கும், எப்போது விடுதலை பெறும் என்று கேட்கின்ற போது தனி நாடு பெறுகின்ற போதுதான் ஒரு இனமானது விடுதலை பெறும் அப்படின்னு சொல்றார். பொதுக்கூட்ட மேடையில இவ்வளவு பகிங்கரமாக எதற்காக தனிநாடு கேட்கிறாரு? இங்க தமிழர்களுக்கு என்ன ஆபத்து? சீமான் அவர்கள் என்ன சொல்றாரு? அதை பார்த்துட்டு வந்துருவோமா?
உன் நிலத்தில் உனக்கு என்ன இருக்கிறது என்று யோசித்துப்பார். படிக்க கல்வி வைத்திருக்கிறாயா? இல்லை. குடிக்க தூய நீர் வைத்திருக்கிறாயா? இல்லை. பார்க்க சரியான மருத்துவம் வைத்திருக்கிறாயா? இல்லை. பயணிக்க பாதை இருக்கிறதா? இல்லை. படித்தால் வேலை இருக்கிறதா? இல்லை. நீ சாப்பிடுகிற உணவு உணவுதானா? அதுவாவது உனக்கு தெரியுமா? இல்லை. நீ நஞ்சை உண்டு கொண்டிருக்கிறாய், நஞ்சை உண்டு கொண்டிருக்கிறாய். நீர் என்று விஷத்தை அருந்திக் கொண்டிருக்கிறாய். காற்றென்று கந்தக தூசியை சுவாசித்துக் கொண்டிருக்கிறாய். 100 மரணத்தில் 90 மரணம் புற்று. 3 வயது குழந்தைக்கு புற்று. காரணம், தாயின் பாலிலிருந்து வந்த தொற்று. தாய்ப்பால் எப்படி விஷமானது? அவள் உண்ட உணவு விஷமானது. யாருக்கு இதை பற்றி கவலை உண்டு? காடுகளை அழித்தால் நட்டு வளர்க்கலாம், நீரை உறிஞ்சி வித்தால் தேக்கி வைத்து விட்டு செத்து போகலாம். மலரை மணலை எப்படி உருவாக்குவாய்? இயற்கையின் அரும்பெரும் குடை, அதை எப்படி உருவாக்குவாய்? மழை இல்லாத நிலம் பாலைவனம். நீ பயிற்று உன்னை படிக்கவில்லையா? கற்கவில்லையா? என்னத்தை படித்து கிழித்தாய்? உனக்கு மூளை என்ற உறுப்பு எதற்கு? மழை இல்லாத நிலம் பாலைவனம். மழை இல்லை என்றால் மழை பெற முடியாது என்கிற அறிவியல், உயிரியல், இயற்பியல், வேதியியல் உண்மை எதுவுமே தெரியாதா? தெரியாதா? உன்னால் உருவாக்க முடியாத ஒன்றை உனக்கு அளிக்கிற உரிமையை எவன் கொடுத்தது என்ற கேள்வி ஏன் உனக்கு எழவில்லை?
மலையை வெட்டி விற்கிறவன் குவாரி வைத்திருக்கிறான், செல்வந்தன், சமூக மதிப்புள்ளவன். மண்ணள்ளி வித்தவன் மாபெரும் பணக்காரன், சமூக மதிப்புள்ளவன். இதை தடுக்க போராடுகிற நீயும் நானும் குற்றவாளிகள். ஜாபர் அலியும் ஜாகிர் ஹுசேனும் கொல்லப்படுகிறார்கள் இந்த நாட்டிலே. எதை நோக்கி போகிறதடா இந்த நாடு? எதை நோக்கி போகிறது? சாராயத்தை அரசே விட்டுவிட்டு சட்டம் ஒழுங்கை பேசுவது போல ஒரு கேவலம் உலகத்தில் உண்டா? உண்டா?
சீமானை பொறுத்த வரைக்கும் ஆட்சியாளர்களுடைய தவறுகளை சுட்டி காட்டுகின்றார். இந்த ஆட்சியாளர்கள் தவறு செய்கின்றார்கள் என்றால் மக்களிடையே போங்க, மக்களிடையே எடுத்து சொல்லுங்க, மாற்றம் வேண்டும் என்பதை உணர்த்துங்க. அதற்கு பிறகு மக்களாட்சி முறையில ஜனநாயக முறைப்படி தமிழ்நாட்டில் முதலமைச்சரா வாங்க, இந்த தமிழக மக்களுக்கு என்ன செய்ய வேண்டுமோ செய்யுங்க. இப்படியெல்லாம் செய்து ஆட்சியை பிடிக்கிறத விட்டு புட்டு பிரிவினை நோக்கி போறாரே சீமான், நல்லா இருக்குமா? அவர் பேசுகின்ற கருத்துக்கள் எல்லாம் நல்லா தான் இருக்குது, இல்லைன்னு சொல்லல. ஆனால் புதிய தலைமுறையினரை தனிநாடு என்ற கோஷத்தை நோக்கி நமக்கானவற்றை யாரும் நல்லது செய்யல அப்படின்ற ஒரே எண்ணத்தினால நாம தனியா பிரிந்தோம் என்றால் தேனாரும் பாலாறும் ஓடும் என்ற அடிப்படையில இங்க சீமானவர்கள் அடுத்த தலைமுறையை தயார் செய்வது யாரால ஏற்றுக்கொள்ள முடியும்? அவரு தமிழர்கள் வஞ்சிக்கப்படுகின்றார்கள், புறக்கணிக்கப்படுகின்றார்கள், உரிமை கிடையாது, எல்லாவற்றுக்கும் தீர்வு இருக்கிறது. ஆனா அதுக்கு தனிநாடு தான் தீர்வு என்றால் எந்த தேசியவாதி ஒத்துக்குவான்? அதுலயும் சீமானை பொறுத்த வரைக்கும் சமீபத்துல தான் அந்த கட்சிக்கான அங்கீகாரத்தையே பெற்றார். நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் 8.5% மேலான வாக்குகளை பெற்று பிறகு தேர்தல் ஆணையமானது நீ விருப்பப்பட்ட சின்னத்தை கொடு அப்படின்னு சொல்லிட்டு சீமானவர்கள் மீண்டும் விவசாய சின்னத்தை பெற்றிருக்கின்றார். அதுவும் சீமானுடைய சாயல்லே இருக்கிறது அந்த சின்னம். சின்னம் என்பது என்னுடைய எண்ணம் அல்ல, அந்த சின்னமே நான் தான் என்று உரிமையோடு பெருமையோடு கொண்டாடக்கூடிய சீமான் இன்னைக்கு தனிநாடு கேட்டதன் மூலமாக நிச்சயமாக சீமானுடைய கட்சி அங்கீகாரம் ரத்தாகும். நாம இன்னைக்கு பேசுறதுனால ஏதோ சீமானுடைய கட்சியுடைய அங்கீகாரம் பறிச்சிருவாங்க அப்படின்னு கிடையாது. ஆனா இதற்கான காரணத்தை கண்டிப்பா கேட்பாங்க, அதுல மாற்று கருத்தே கிடையாது. சீமானை பொறுத்த வரைக்கும் கட்சி அங்கீகாரம் பெற்றதை தன்னுடைய உணர்ச்சி பூர்வமாக தன்னுடைய தொண்டர்களிடத்துல எப்படி பகிர்ந்து கொள்கிறார் பாருங்க.
இந்திய நாட்டை யார் ஆள்வது? ஐயா மோடியா, அருமை சகோதரர் ராகுலா என்பதுதான் போட்டி. எளிய மகன் சீமானை தேடி, அவன் சின்னத்தை தேடி, 8வது பெட்டியிலே தேடி, இத்தனை ஆயிரக்கணக்கான கோடி பணத்தை தாண்டி, சாராயத்தை தாண்டி, சாப்பாட்டை தாண்டி, சாதி மதத்தை தாண்டி, மான தமிழ் மக்கள் 36 லட்சம் வாக்கை போட்டு தனித்த பெரும் கட்சியாக, மாநில அங்கீகாரம் பெற்ற கட்சியாக, இந்திய அரசியல் வரலாற்றிலே, தமிழக அரசியல் வரலாற்றிலே தனித்து நின்று ஒற்றை கட்சி, மாநில உரிமம் பெற்ற கட்சியாக வளர்ந்திருக்கிறது என்றால் என் மக்களின், மான தமிழ் மக்களின் மதிப்புமிக்க வாக்கால் தான்.
என் முன்னாடி திரண்டிருக்கிற என் உயிர் உடன் பிறந்தார்கள், அவர்களுடைய உழைப்பில் தான் அந்த வெற்றி.
கட்சி அங்கீகாரம் பெற்றதை சொல்ல சொல்ல தொண்டர்கள் எவ்வளவு ஆரவாரத்துடன் வந்து பாத்தீங்கன்னா மகிழ்ச்சியில துள்ளி குதிப்பாங்க பாருங்க. கட்சி அங்கீகாரம் பெற்றதுக்கே இவ்வளவு மகிழ்ச்சியா இருக்கிறாங்க அவங்க தொண்டர்கள். அதையெல்லாம் விட்டுப்புட்டு திடீர்னு தமிழர்களுக்கு எந்த விதமான உரிமையும் இல்லை, தனிநாடு ஏன் நம்ம பெறக்கூடாது, விடுதலை பெற்றால் தான் நாம நல்லா இருப்போம் அப்படின்னு சொல்வது கஷ்டப்பட்டு கிடைத்த அங்கீகாரத்தை சீமான் அவர்கள் தொலைக்க போறாரா அப்படின்ற கேள்விதான் நமக்குள்ள எழுகிறது. சரி, சீமானுடைய தொண்டர்கள் அங்கீகாரம் பெற்றதை கொண்டாடி தீர்த்தார்கள், நானும் பார்த்தேன் தான். ஆனா சீமானை பொறுத்த வரைக்கும் கூட்டணிக்கு வருவாரா வரமாட்டாரா, இதுதான் எல்லாருடைய கேள்வியும் இருக்கிறது. ஆனா சீமானை பொறுத்த வரைக்கும் தெளிவா சொல்லிடுறாரு.
தனித்து நிற்பதற்குத்தான் துணிவும் வீரமும் தேவை. நாம் வீரர்கள், அதனால் தனித்தே களம் காணுவோம்.
ஸோ தனித்து நிற்பதற்குத்தான் தைரியம் வேண்டும், சேர்ந்து நிற்பதற்கு தைரியம் தேவையில்லை. சீமானை பொறுத்த வரைக்கும் முழுக்க முழுக்க தன் காலிலே வந்து அடுத்த வெற்றியை பெறப்போகின்றாராம். அடுத்தவனுடைய கால் மீது தோல் மீது ஏறி தன் உயரத்தை காட்ட போறது கிடையாதாம். சீமானை பொறுத்த வரைக்கும் ஒரு நம்பிக்கையை வெளிப்படுத்துகின்றார். என்ன நம்பிக்கை அப்படின்னு பார்க்கின்ற பொழுது, ஏம்பா அந்த நாடாளுமன்ற தேர்தலில் மைக் சின்னத்தை கொடுத்தாங்க, அது மைக் சின்னம் போலயே கிடையாது. ஆனாலும் 8வது இடத்துல என்னுடைய சின்னம் இருந்தது. அதையும் தேடி கண்டுபிடிச்சி சீமான் தான் எங்களுக்கு தேவை என்று சொல்லிவிட்டு 36 லட்சத்துக்கு மேலான மக்கள் வந்து வாக்களித்திருக்கின்றார்கள். நடந்து முடிந்தது என்னவோ நாடாளுமன்ற தேர்தல். இந்த நாடாளுமன்ற தேர்தலில் ராகுல் வேண்டுமா மோடி வேண்டுமா என்ற கேள்விதான் எழும். ஆனாலும் ராகுலும் வேண்டாம் மோடியும் வேண்டாம், எங்களுக்கானவற்றை செய்வதற்கு சீமான் தான் வேண்டும் என்று தேடி பிடித்து என்னுடைய சின்னத்துல குத்தி எனக்கு கட்சிக்கான அங்கீகாரத்தை வாங்கி தந்திருக்காங்கன்னா, அடுத்தது ஸ்டாலின் வேண்டுமா சீமான் வேண்டுமா, தமிழகத்தை தமிழர் ஆள வேண்டுமா தமிழர் அல்லாதவர் ஆள வேண்டுமா அப்படின்னு சொல்லிட்டு கேள்வி எழுகின்ற பொழுது என்னுடைய பிள்ளைகள் என்னுடைய உறவுகள் நிச்சயமாக மானத்துடன் வந்து என்னுடைய சின்னத்தை தேடி பார்த்து எனக்கு வாக்களிப்பார்கள். ஸோ அதனால நான் தனித்து தான் நிற்க போறேன். 117 ஆண்கள், 117 பெண்கள், மொத்தத்தில் 135 இளைஞர்களுக்கு நான் வந்து சீட்டு கொடுக்க போறேன். பெண்களும் இளைஞர் சக்தியும் இந்த மண்ணில் வெற்றி பெறவில்லை என்றால் வேற யார் வெற்றி பெறுவார்கள்? என் தாய்மார்களும் என் உறவுகளும் என் சித்தப்பா பெரியப்பா மாமன் மச்சான் அண்ணன் தம்பி எல்லாரும் என்னை ஆதரிப்பார்கள். எங்களை பொறுத்த வரைக்கும் தனியா நிற்கல, 8.5 கோடி தமிழர்களுடன் நிற்கிறோம் அப்படின்னு சீமான் சொல்லியிருக்கிறாரு. ஸோ திமுக, அதிமுக, பாஜக, காங்கிரஸ் இவர்கள் அத்தனை பேரும் நமக்கு எதிரிகள் தான். ஏனென்று பார்க்கின்ற பொழுது காங்கிரசும் திமுகவும் இலங்கையில இனப்படுகொலையை செய்தது, அதிமுகவும் பாஜகவும் அதை வேடிக்கை பார்த்தது. அதனால நமக்கானவற்றை இவங்க செய்ய மாட்டாங்க, ஆனால் இவங்க நமக்கானவர்கள் கிடையாது அப்படின்னு சீமான் அவர்கள் தெளிவாகவே சொல்லிவிடுகின்றார்.
அதுலயும் தமிழகத்துடைய வளங்களும் நலங்களும் கொள்ளை போகிறது. தமிழ்நாட்டில் டாஸ்மாக்கை நடத்திக்கிட்டு சட்டம் ஒழுங்கை பற்றி பேசக்கூடிய இந்த அரசாங்கத்தை தூக்கி எறிய வேண்டும், திமுக ஒழிப்பது மட்டும்தான் என்னுடைய லட்சியம் அப்படின்னு நல்ல விஷயங்கள்லாம் பேசுகின்ற இவர் எதற்காக இடையில வந்து தனிநாடு கேட்கின்றார் என்று தெரியல. சீமானை பொறுத்த வரைக்கும் பிரபாகரனுடைய படம், எல்டிடியினுடைய பெயர் இவற்றையெல்லாம் பயன்படுத்துவதற்கு மத்திய அரசாங்கமானது மறைமுகமான ஒரு அனுமதி வழங்கியிருக்கிறது. பிரபாகரனுடைய பெயரை இப்போதெல்லாம் நிறைய பேர் வந்து சொல்றாங்க. கடந்த காலங்களில் படங்களை பயன்படுத்துவதாக இருந்தாலும் சரி, பெயரை சொல்வதாக இருந்தாலும் சரி தடை விதிக்கப்பட்டிருந்தது. எல்டிடி என்ற ஒரு பெயரையே உச்சரிக்கக்கூடாது, தனி ஈழம் என்ற ஒரு பெயரையே உச்சரிக்கக்கூடாது, அந்த அளவுக்கு கட்டுப்பாடுகள் இருந்தது. ஆனால் சீமானை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கு வந்து நாம் தமிழர் கட்சி என்று தொடங்கின பிறகு பிரபாகரனை பற்றியும் தமிழ் ஈழம் பற்றியும் எல்டிடி பற்றியும் சுதந்திரமாக பேச முடிகிறது. இதற்கெல்லாம் அனுமதி கிடைத்தது. அடுத்தது தனிநாடு, தமிழ்நாடு, தனக்கென ஒரு நாடு இப்படி பேசுகின்ற போது அந்த கருத்தியல் வலுப்பெறுகின்ற போது மக்கள் எல்லாம் என்னை ஆதரிக்கின்ற போது மத்திய அரசாங்கமானது தனிநாட்டுக்கும் அனுமதி கொடுத்துவிடும் என்ற கருத்தியலை இப்போதே உருவாகிறாரோ என்ன தெரியல. இறந்து போறவனுடைய பெயரை பயன்படுத்துவதோ இந்திய அரசியலமைப்பு சட்டத்தில் குற்றம் கிடையாது. ஆனா இந்திய இறையாண்மைக்கு எதிராக தனிநாடு கேட்பது குற்றம். அதனால சீமானுடைய கட்சியானது விரைவில் தடை செய்யப்படலாம். ஏன்னா சீமானை விட அதிக பிரிவினை பேசக்கூடிய கட்சிகள் இங்கே ஏராளம். அந்நிய கைகூலியுடன் இணைந்து கொண்டு இந்த நாட்டுக்கு எதிராக வேலை பார்க்கிறவங்க ஏராளம். அதனால எந்த மூலையில இருந்து வந்தாலும் பிரிவினை எண்ணங்களும் கருத்துக்களும் மத்திய அரசாங்கமானது ஏற்றுக்கொள்ளாது. அதனால சீமானுக்கு வைக்கின்ற ஆப்பு அடுத்த கட்சிகளுக்கு வைக்கின்ற வேட்டா இருக்கும். அதனால சீமானை தான் முதல்ல பதம் பார்க்க போகின்றார் amitshah. நக்சலைட்டுகள் இல்லாத ஒரு இந்தியாவை 2026க்குள்ள படைப்போம் என்று சபதம் ஏற்றுக்கொண்டு 99% நக்சலைட்டுகளை ஒழித்த நம்ம அமித்ஷாவால இந்த சீமான் போன்ற மறைமுக நக்சலைட்டுகளை ஒழிக்க மாட்டாரா? நிச்சயமா அது நடக்கத்தான் போதும். சீமானுடைய சித்தாந்தங்களும் சீமானுடைய உரிமை குரலும் நல்லதுதான், இல்லைன்னு சொல்லலை. ஆனால் அதற்காக தனிநாடு கேட்பதெல்லாம் எப்படி ஏற்றுக்கொள்வது அப்படின்னு தான் நம்மளால முடியலைங்க. தமிழ் இல்லை என்று ஓங்கி குரல் கொடுத்தாலும் ஈவேரா தமிழ் சனியனை விட்டு ஒழிங்க என்று சொன்னார். அந்த தமிழை விட்டுட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு பெரியார் வரைக்கும் அட்டாக் பண்ணாலும் சீமானுடைய சித்தாந்தத்தை வருகின்ற இளம் தலைமுறை ஏற்றுக்கொண்டார்கள் என்றால் அது எவ்வளவு பெரிய ஆபத்து என்பதுதான் இந்த வீடியோனுடைய கான்செப்டா இருந்தது. சரி நண்பர்களே, எல்லா பேரும் என்னால முடிந்த அளவுக்கு சொல்லிட்டேன். நாம் தமிழர் தம்பிகள் புரிந்து கொண்டால் சரி. அமித்ஷாவையும் மோடியும் குறைத்து மதிப்பிட முடியாது, அனுபவிச்சனுக்கு மட்டுமே தெரியும். அதனால amitshah மோடியும் அலட்சியமா எடுத்துக்கொண்டு தமிழர்களை உற்சாகப்படுத்திக் கொண்டும் என்ற போர்வையில தனிநாடு கேட்டா என்ன நடக்கும் என்பதை சீமான் விரைவில் அனுபவிப்பார் என்று சொல்லி இந்த வீடியோவை நான் முடிக்கிறேன். நன்றி.